Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9-3-2024 மாசி மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், அழட்டிக் கொள்ளாதீர்கள். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிறது என்றெல்லாம் புலம்பாதீர்கள். நல்ல நேரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். அதனால் பெரியவர்களோ நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவதற்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகளுக்கு வரலாம். உத்தியோகத்தை மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். படிப்பில் இருந்த சிக்கல் தீர்வது ரிஷபராசிக்காரர்களுக்கு பேரானந்தத்தை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அண்டை அயலாரட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். சுபகாரிய தடைகள் குருவின் பார்வையால் நிவர்த்தி காணப்படும். தைரியத்துடன் முன்னோக்கி சொல்லலாம். டக்கு டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி காணப்படும். பலவிதமான சிக்கல்கள் காணப்பட்டாலும் மார்ச் 14 அது படிப்படியாக குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நீங்கள் கொஞ்சம் இறங்கி போக வேண்டும். எனக்கு இறங்கெல்லாம் பழக்கம் இல்லை என்றால் கஷ்டப்படுவீர்கள். தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்கள் ஏதாவது பேச வந்தால் காது கொடுத்து கேளுங்கள். நான் ரொம்ப பிஸி என்று சொல்லி அவர்களை அலட்சியப்படுத்துவது பிறகு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எதற்கு துணை அல்லது துணைவியார், காதல் அல்லது காதலியிடம் இவ்வளோ கோபம்? உங்களோட நெருங்கி பழகுபவர்களே அவர்கள் தானே. மனசு விட்டு பேசி ஆறுதல் படுத்தி கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக நிவர்த்தி காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்திற்குண்டான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எல்லாமே அனுகூலம், எல்லாவற்றிலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். எதிரிகள் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வதற்கு வந்தால் கோபதாபப்பட்டு அவர்களை துரத்திவிட்டு பிறகு வருத்தப்படாதீர்கள். காரியம் பெருசா வீரியம் பெருசா என்றால் காரியம்தான் பெருசு. அதற்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். எலெக்ஷனில் தேர்தல் சீட்டு சிலருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆனந்தத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வங்கிகளில் கடன் கிடன் சிறிது தள்ளி போகலாம். ஆனால் விரைவிலே கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். லாபத்திற்குண்டான அமைப்பு காணப்படும். சூரியனின் பார்வை லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக பயணங்கள், பணவரவு, அசையமசைய பொருள் சேர்க்கையெல்லாம் ஆனந்தத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு வாக்குவாதம் வேண்டாம். சுபவரிய பிராப்தம் கை கொடுக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். புதிய முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு உயரக்கூடிய காலத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கண்ட்ரோலாக இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். செல்வாக்கு உயர்வதற்குண்டான சாத்தியங்கள் மனதில் தெளிவை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம். தான் உண்டு தன் வேலையை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட உங்களை அண்டாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாகனத்திலும் தேகாரோக்கியத்திலும் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்தில் அதீத கவனம். உங்களுடைய தேகாரோக்கியம் கூட உங்களுக்கு சிலது ஒத்துழையாமை செய்யும். அதை அலட்சியப்படுத்துவது, மருந்து மாத்திரைகளை தவிர்ப்பது தப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.